வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் மாரியம்மனோட அருள் பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். மாரியம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க, அவங்க அன்பு நிறைந்தவங்க. நான் என்னோட குழந்தைங்க சின்ன வயசில் இருக்கும்போது ஸ்கூலில் 3ஆம் வகுப்பு 4 தேர்டு ஃபோர்த்து அந்த மாதிரி சின்ன அந்த எல்கேஜி யூகேஜிலேருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஒரு வயசுக்கு மேலே அதுங்களுக்கு அம்மை போட ஆரம்பிச்சுதான். எதனால் அம்மை வருதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வெயில் காலம் ஆனால் ஆரம்பித்தாவே அதுங்களுக்கு பிள்ளைங்களுக்கு மாறி மாறி அம்மை போட ஆரம்பிச்சிடும். நான் அப்போ எனக்கு சின்ன வயசுன்றதுனால அதுக்குரிய பக்குவத்தை பெரியவங்ககிட்ட கேட்டு கேட்டு நான் செய்வேன். அம்மை வந்தால் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அம்மை வீட்டில் வெளி ஆளுங்க யாருமே உள்ளே நுழைய விடக்கூடாது. அம்மை வந்ததுன்னா வாசலில் வேப்பிலைய கொத்தை மாட்டிடணும். தாளிக்கக்கூடாது. கடுகு போட்டு எண்ணெயில் தாளித்தும் செய்யக்கூடாது. எண்ணெயில் வதக்கக்கூடாது. எண்ணெயை பயன்படுத்தக்கூடாது. அம்மை வந்த வீட்டில் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அம்மை வந்தவங்களை தனியாக படுக்க வைப்பாங்க. அவங்க கூட படுத்துக்கலாம். அவங்க படுக்கிற இடத்த சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் தண்ணி போட்டு தொடச்சிட்டு வேப்பிலை போட்டு கீழே வெள்ளை வேஷ்டி விரிப்பாங்க. அது மேலே வேப்பிலை போடுவாங்க. தலகாணி பெட்டு எதுலேயுமே படுக்க வைக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ தூரம் பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அம்மை சீக்கிரமாக இறங்கிடும். சில உங்களுக்கு அந்த காலத்தில் எனக்கு விபரம் தெரியாது. அக்கம் பக்கத்தில் பெரியவங்க கிட்ட வயசானவங்க கிட்ட கேட்டு கேட்டு நான் செஞ்சுருக்கேன். ஆனால் குழந்தைங்களுக்கு பாருங்கள், அடுத்தடுத்து தொடர்ந்து வரும். ஒரு குழந்தைக்கு வந்தால் அடுத்து ஒரு குழந்தைக்கு வரும். அந்த குழந்தை சரியாயிடுச்சுன்னா இந்த குழந்தைக்கு வரும். இப்படி தான் மாறி மாறி இருக்கும். அதனால் அம்மா வரும்போது வாசலில் வேப்பிலை கொத்து வச்சிட்டாவே வருபவர்கள் இந்த வீட்டில் அம்மன் வந்திருக்காங்க நினச்சிட்டு உள்ளே நுழைய மாட்டாங்க. நிறைய பேருக்கு அம்மான்னா எதனால் வருது? சூடுனால தான் வருது. அது மட்டும் இல்லை, அம்மனுக்கு ஏதாவது நம்ம பாக்கி, கடன் பாக்கி, வேண்டுதல் பாக்கி வச்சா குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் அம்மா விளையாடுவாங்க. அம்மா வரதும் போது நமக்கு தெரிஞ்சுக்கலாம், நம்ம ஏதாவது கடன் பாக்கி இருக்கா, ஏதாவது நம்ம வச்சிருக்கோமா அப்படின்ட்டு நம்ம நினைவுக்கு அவங்களே படுத்துடுவாங்க. நீ எனக்கு இதை வேண்டியிருந்த நீ இந்த பிரார்த்தனையை செய்யலை, அதனால தான் நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம மனசில் சொல்லுவாங்க.
என் குழந்தைக்கு அப்படி மாறி மாறி வந்தாங்க. எனக்கும் ஒன்றுமே புரியல. தொடர்ந்து வருஷம் வருஷமே வந்துட்டே இருப்பாங்க. எப்போ வருவாங்கன்னே தெரியாது, எந்த நேரம் வருவாங்கன்னே தெரியாது. நான் ரெண்டு குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு முக்கால்வாசி முத்தம்மன் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் தட்டம்மன், கண்ணம் வீங்கிடும், கண்ணு கன்னம் ஸோ சைடெல்லாம் வீங்கிடும், அது அந்த அம்மன். இது ரெண்டுமே என் குழந்தைங்களுக்கு வந்தது. அதுக்கப்புறம் வேர்க்கூறு மாதிரி ஒரு அம்மன் வருவாங்க. வேர்க்கூறு வேர்க்கூறாக உடம்பு பூரா இருக்கும். இது ஏன் நான் பதிவிடுறேன்னா, அடிக்கடி அம்மன் வந்து இந்த வெயில் காலத்தில் வருவாங்க. குளிர்ந்த வயிற்றுக்கு இதமானது, உடம்புக்கு குளிர்ந்த உணவுகளையும் சரி நீர் ஆகாரங்களையும் நம்ம நிறைய எடுத்துக்கணும். அப்போ வந்து அம்மை வந்து நம்மளை வந்து தாக்காது, அம்மை வந்து நமக்கு வராது. குழந்தைகளை மிகவும் கவனமாக பார்த்துக்கணும். வெயில் காலத்தில் குழந்தைகளை வந்து விளையாடுறதை தவிர்க்கணும். அது மட்டும் இல்லை, வாரம் வாரம் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கத்துக்கு குழந்தைங்களை கொண்டு வரணும். அப்படியே அடிக்கடி இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வர்றதுனால வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் மனசு இதாக இருந்தது. வருத்தமும் படக்கூடாது. அம்மன் வந்தால் அம்மை போடுற வீட்டில் தெய்வம் வந்திருப்பதா அர்த்தம். ரொம்பவே சுத்தபத்தமாக இருக்கணும். அப்போ ஒருத்தவங்க எங்கள் அக்கா தான் சொன்னாங்க, சமயபுரம், திருச்சி சமயபுரம் மாரியம்மனுக்கு மாவிளக்கு போடுறதா நீ வேண்டிக்கோ, ஒரு முறை வரேன்னு சொல்லின்னு சொன்னாங்க. நானும் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஏதாவது பிரார்த்தனை இருந்தால் சொல்லுங்க, நான் செய்கிறேன், எனக்கு நினைவில் இல்லை. நான் வந்து சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வந்து மாவிளக்கு போடுறதா நான் பிரார்த்தனை வச்சேங்க. இனிமேல் வந்து என் குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி அம்மா வந்து அதுங்களுக்கு வரக்கூடாது, நாங்கள் ஏதாவது தவறு செஞ்சால் மன்னிச்சிடுங்க, மன்னித்து காத்தருள வேண்டும் சொல்லிட்டு நான் பிரார்த்தனை வச்சேன். குழந்தைங்களுக்கு அம்மை போட்டு இறங்குனதும் ஒரு மாதம் கழித்து நான் குழந்தைங்க குடும்பத்தோடு சேர்ந்து எல்லோருமே திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போனோம். மாவிளக்குனா மாரியம்மனுக்கு ரொம்ப விசேஷம். மாவிளக்கு போட்டுட்டு நாங்கள் பிரார்த்தனை செஞ்சோம். குழந்தைய சன்னதி முன்னாடி படுக்க வச்சு மாவிளக்கு தலை, தோள்பட்டை, நெஞ்சுக்கிட்ட, அதுக்கப்புறம் கால் பாதம் சொல்லிட்டு மேலேருந்து கீழ் வரைக்கும் மாவிளக்கு ஏற்றி அந்த விளக்கு தலையிலேருந்து கால் பாதம் வரைக்கும் கொண்டு வந்து 3 முறை வைத்து சிறிது நேரம் மாவிளக்கை ஏற்றி வச்சு குழந்தைய படுக்க வச்சு தூக்குனேன். அதுக்கப்புறம் பாருங்க, இன்ன வரைக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் அம்மா வரவே இல்லை. அம்பாளிடம் நாம் செய்யும் பிரார்த்தனை அம்பாளுக்கு புரியும். அவங்க என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கிட்டு திருச்சிக்கு போய் சமயபுரம் மாரியம்மனை தரிசனம் பண்ண பிறகு எங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் யாருக்குமே வந்தது கிடையாது. இது வந்து சின்ன குழந்தைங்க வச்சுருக்கவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி அம்மை வந்ததுன்னா டாக்டர்கிட்டையும் கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வேப்பிலைக்கும் மஞ்சளும் சேர்த்து அரைச்சி உடம்பு முழுவதும் பூசி விட்டு அவங்கள குளிப்பாட்ட சொல்லுவாங்க. மூணாவது நாள் மேலே, அஞ்சாவது நாளுக்கு மேலே அப்படி 3 தலைக்கு ஊற்ற சொல்லுவாங்க. நல்ல வெயிலில் ஒரு அண்டா நிறைய தண்ணி வச்சு தண்ணி நிரப்பி சுத்தமான தண்ணி, மஞ்சத்தூள், வேப்பிலை குத்து போட்டு நல்ல தண்ணி சூடு கொஞ்சம் ஏறுற வரைக்கும் வச்சு உச்சியில் குளிப்பாட்டுவாங்க. முழுவதும் அம்மை வந்து நல்லா இறங்கி காஞ்சிடணும். அந்த சமயத்தில் தான் நம்ம வந்து குளிப்பாட்ட ஆரம்பிக்கணும். 3 தலைக்கு ஒன்று விட்டு ஒரு நாள், ஒன்று விட்டு ஒரு நாள் 3 தலைக்கு ஊற்றணும். அந்த மாதிரி சுத்தமாக அண்டால வச்சு நம்ம வந்து குழந்தை பசங்களை வந்து குளிப்பாட்டலாம். அப்படி வெளியில் நமக்கு வைக்க முடியலைன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து சுட தண்ணி வைக்கக்கூடாது. தண்ணி அப்படியே ஊற்றி வைக்கணும். வெயிலுக்கே அந்த தண்ணி சுடணும், அவ்வளோதான். அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளே இதே முறைப்படி நீங்கள் ஒரு சின்ன ஸ்டூலோ மர இது மனை போட்டு உட்கார வச்சு தண்ணி ஊற்றி குளிப்பாட்டலாம். சோப்பு போடக்கூடாதுங்க. அந்த வேப்பிலையும் மஞ்சளும் அரைச்சி அதை தான் அவங்க உடம்பு முழுவதும் பூசி குளிப்பாட்டணும். அந்த மாதிரி குளிப்பாட்டும் போது முழுவதும் அம்மன் வந்து குளிர்ந்து இறங்கிடுவாங்கன்னு சொல்லப்படுகின்றது. அதுக்கப்புறம் குழந்தைய வந்து கூட்டிகிட்டு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இது ஏன் நான் இந்த பதிவிடுறேன்னா, வெயில் காலத்தில் அம்மை வருவது சர்வசாதாரணமாக இருக்கும். புதுசாக சின்ன குழந்தைங்க வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் முக்கால்வாசி விபரம் தெரியாது. அந்த சூழ்நிலையில் இருந்து தான் நான் வந்தேன். அதனால தான் இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கேன். அம்மைன்னு பயப்பட தேவையில்லை. அம்பாளுக்கு வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக அம்பாள் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு வீடியோ பதிவு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.